திருச்சிற்றம்பலம்.
மாலோடு ஆயனறியாத வண்ணமும் உள்ளது நீரு. மேலுரை தேவர்கள் தங்கள் மெய்யது வெண்பொடி நீரு. ஏல உடம்பிடர் தீர்க்கும் இன்பம் தருவது நீரு. ஆலமதுண்டமிடற்று எம் ஆலவாயான் திருநீரே. மாலோடுனா திருமால், ஐயன்னா பிரம்மா. இவங்க ரெண்டு பேரும் அறிய முடியாத நிலையில் இருக்கக்கூடிய உயர்ந்த திருநீறு. ஏனென்று சொன்னால் அவர்கள் தன்முனைப்பிலே சென்றார்கள். பெருமானுடைய ஆலவாயான் திருநீரை அணிந்திருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு அறியாத முடியாத நிலையிலிருந்து அறியக்கூடிய நிலையாக இறைவன் அருளியிருப்பார். ஆகையினாலே தான் அவங்களால அறிய முடியாத நிலையில இருக்கிறதுக்கு காரணம் அவர்களுடைய திருநீரை இறைவனை நினைந்து பூசவில்லை. திருநீர் பூசினா மட்டும் போகாது, மெய்ப்பொருளான சிவத்தை உள்ளத்தையும் புறத்திலையும் எங்கும் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு ஆனந்தத்தை அனுபவிக்காம அந்த ஆனந்தத்தில் நம்ம திளைக்க முடியாது. அதுதான் ஐயா சொல்றாங்க. மேலுரை தேவர்கள் தங்கள் மெய்யது வெண்பொடி நீர். இந்த வானில இருக்கக்கூடிய தேவர்கள் எல்லாரிடக்கும் திருநீர் பூசியிருப்பாங்க. ஆனால் தேவர்கள் அப்படியே தான் இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா முன்ன கூறியது தான். எல்லாரும் நம்ம வணங்கணும்னு சொல்லி இறைவனை வணங்குறாங்க. தான் பெரிய சிவனடியாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக திருநீர் பூசுறாங்க. என்றைக்கு நம்ம சிவனடியாருன்றதை மற்றவங்களுக்கு தெரிவிக்கிறதுக்காக திருநீர் பூசணுமோ அன்னைக்கே நம்ம வீணாக போயிடுவோம். அதனால் சிவத்தை அடைவது நம்முடைய வாழ்க்கையின் லட்சியம். ஒரு நாள் சாம்பலாக போக போகிறோம் அப்படிங்கிற இந்த உடல் ஒரு நாள் அழிய போகுது. அதற்குள்ளே இந்த உயிருக்கு உயிராக இருக்கக்கூடிய இறைவனை அந்த உயிர் உணரணும். அதுக்கு இந்த உடலை பயன்படுத்தணும். இந்த உடல் நம்ம இன்பத்துக்காக உலக இச்சையில் வாழ்வதற்காக நம்ம கொடுக்கப்பட்டதல்ல. இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு போகிறதுக்கான ஒரு படகு, அவ்வளோதான், வெறும் படகு. அதில் ஓட்ட உடசலை தட்டிக்கிட்டு இங்கேயே உட்காந்துட்டு இருந்தோம்னா அதுக்குள்ளே நமக்கு ஆயுள் போயிடும், உடலும் நம்ம விட்டு நீங்கிடும். அதனால் காலம் உண்டாகவே காதல் செய்து உய்மின், இந்த ஓட்டையை அடைச்சிக்கிட்டு விரைவாக சென்று இறைவன் திருவடி அடையணும். அந்த எந்த போட்டு கொடுத்தாலும் அந்த போட்டில் திறம்பட பயணம் செய்யணும். என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால் தொண்டு செய்யணும். தொண்டு செய்வார் துயரறுத்து உய்வார். அதனால் காலை எழுந்து தொழுவார் கவலை களைவார். இதெல்லாம் நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய வாக்கு. அதனால் பெரும்புலர் காலை மூக்கி பித்தர்க்கு பத்தராகி அரும்புடு மலர் கொண்டு ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பினால் விளக்கு தூவம் விதியினால் இடவல்லார்க்கு கரும்பினில் கட்டி போல்வார் கடவுள். காலையில் எழுந்து பூஜை பண்ணலைன்னா பயனில்லை. அது என்ன காலைன்னா அதிகாலை நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். அது மட்டுமல்ல, சிறு வயதிலிருந்து நம்ம பூஜையை ஆரம்பிக்கணும். அதனால் கிளி வந்து பெருசாகிடுச்சுன்னா அது நாக்கு தடிச்சிடும், பேசாது. அதனால் மிக சீக்கிரமாக எழுதல்னு என்ன அர்த்தம்னா, வயது இளம் வயதிலேயே 5ல் வளையாது, 50ல் வளையாது. அதனால் சிறு வயதிலிருந்தே இறைவனோட வந்து ஆசையும் அன்பையும் பெற வைக்கணும். அதுக்கு முயற்சி வேணும். அந்த முயற்சி இறைவன் திருவுளமாக எல்லாருக்கும் அருள் செய்கிறார். நம்முடைய வேட்கை நமக்கு அதிலே வரணும். நம்ம உலகியல் வேட்கை இருக்கிற வரையிலும் அந்த வேட்கை நமக்கு இருந்தாலும் இருக்கிற மாதிரியும் இருக்காது, இல்லாத மாதிரி இருக்காது. ஒரு நம்ம மதில் மேல் பூனை மாதிரி தான் இருப்போம். அதனால தான் தேவர்களுடைய மேலேயும் இந்த திருநீர் இருக்குது. ஏழை உடம்பு இடர் தீர்க்கும். ஏழைன்னா எப்போ பாரு நோய் நொடியாகவே இருந்துகிட்டு இருக்குங்க. இன்னைக்கு காலையில் நல்லா இருக்கும் உடம்பு, சாயந்தரமானா ஏதோ ஒன்று மக்கர் பண்ணும். அதனால தான் ஏழை உடம்புன்னு சொன்னார். அதுக்கு அதில் வரக்கூடிய இடர்கள் எல்லாமே தீர்க்கக்கூடியது திருநீர். அதனால் என்ன அர்த்தம்னா உடல்நிலை சரியில்லாமல் போகாது, திருநீர் பூசணும். திருநீர் பூசிக்கிட்டே ரோட்டில் உட்காந்துன்னு டீ பன்னு சாயாலாம் குடிச்சிக்கிட்டு சம்சாலாம் துண்ணுக்கிட்டு இருந்தால் புரோஜனம் இல்லை. நான் தான் திருநீர் பூசிட்டேன்னா என் உடம்புல இடரெல்லாம் போகும் அப்படின்னு நினச்சா அது வீணாக போயிடுவோம். அதனால் என்னென்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது. மருந்தொன்று வேண்டா ஆக்கைக்கு அல்லது அற்றது போற்றி உண். நம்ம உடம்புக்கு எது ஒத்துக்கும் ஒத்துக்காதுன்னு நமக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சு கூட வீணாக போனதெல்லாம் துண்ணுக்கிட்டு இருந்தோம்னா உடம்பு பாழாக தான் போகும். அதனால் திருநீர் பூசும்பொழுதே நெறியோடு செய்யக்கூடிய அதுதான் உயர்ந்தது சைவ நெறி. பக்தியை விட உயர்ந்தது நெறி. ஒழுக்கம் வந்து பக்தியை விட உயர்ந்தது. பக்தியும் ஒழுக்கமும் இரு கரைகள். ரெண்டு கரையும் நல்லா இருந்தால் தான் ஆறு போய் செல்ல வேண்டிய இடத்துக்கு செல்லும். இல்லைன்னா ஊரை அழிச்சு போடும், நம்மளே அழிச்சிக்கிட்டு போயிடும். அதனால் நெறிப்படி வாழலைன்னு சொன்னால் பக்தி பயன் தராது. பக்தி இல்லாத நெறி மட்டும் இருந்தால் ஆணவ சேரில் போய் நம்ம விழுந்துருவோம். ஆக இவை இரண்டும் இரு கரைகளாகும். என்ன அடுத்தது என்ன சொல்கிறாருன்னா, ஆழ மது மிண்ட மிடற்றிய மாளவாயான்னு தெரியும். ஆழம்னா விஷம், விஷத்தை உண்ட கழுத்து, மிடரிலேனா கழுத்திலேயே அடக்கிட்டார் சாமி. நம்மெல்லாம் அண்டமெல்லாம் பரவி இருக்கக்கூடிய அவருடைய உடல் அல்லவா. அதனால் அவையெல்லாம் சேமம் முறதற்காக தன் கண்டத்திலே நீலகண்டன் என்ற பெயரும் அதற்கு தான் வருது. உன்னை மிடரில் தான் நம்முடைய விஷமெல்லாம் தங்கியிருக்கும். அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா தொண்டைகளை வந்து உள்நாக்கு சுத்தம் செய்யக்கூடிய வளை கலற்றுதல்னு வள்ளலார் சொன்னதை நாம் அந்த கரிசாலை லேகியத்தை வைத்து அல்லது வெறும் பெருவிரலை வைத்து உள்ள நாக்கை வந்து தூய்மை செலுத்தணும். வெளி நாக்கை தூய்மைப்படுத்தி போகிறோம் இல்லைங்க. அந்த உள்நாக்கை வந்து 6 முறை வலமாகவும் 6 முறை இடமாகவும் மேலும் கீழுமாகவும் 6 முறையும் அந்த கோலை எல்லாத்தையும் பெருவிரலாலே வலிச்சு வலிச்சு வெளியே தள்ளிடணும். காலையில் செய்ய வேண்டிய வேலைங்க இது. பல் துலக்கின உடனே இந்த மிடரு அந்த தொண்டைக்குழியில் இருக்கக்கூடிய விஷத்தை வெளியே தள்ளிடணும். அதை சேர்த்துக்கிட்டே போனால் தான் சளி பிடிக்கிறதுல இருந்து எல்லா விதமான உள்ள துர்நாற்றம்லாம் உள்ளே போய் எல்லா குடலையும் பாழாக்குறது எல்லாமே இந்த காற்றுல இருக்கக்கூடிய மொத்த கிருமியை உள்நாக்கு போய் பிடிச்சிக்கும். அதுதான் அந்த தொண்டையில் உள்நாக்கு இருக்கிறதே. அந்த உள்நாக்கை தூய்மைப்படுத்தலைன்னா மேலே மேலே அழுக்கு சேர்ந்து அதுவே கெட்டு போயிடும். அப்புறம் எங்கேருந்து உடம்பு நல்லது கிடைக்கும்? அதனால தான் வளைகலட்டுதல். ரெண்டாவது வளைகலட்டுதல்னால குண்டலினி சக்தி உயர்ந்து எழும் பொழுது அந்த அண்ணாக்கில் இருந்து தான் தூய்மையான இடம் இருக்கும்போது தான் வாசி வந்து மேலே ஏறும். நீங்கள் பாட்டு படித்தாலும் சாமியை கும்பிட்டாலும் சரி, இந்த வாசி தன்னால் ஏறும். வாசிங்கிறது காற்று. அதனால் சுழண்டு வரக்கூடிய காற்று மேலே எழும் பொழுது இந்த அன்னக்குழியில் தூய்மை இல்லை என்று சொன்னால் காற்று வந்து சகசரத்துக்கு போகாது, அதுவே ஓட்டையை அடைச்சிப்படும். அதனால் இந்த மூலாக்னி, மூலாதாரத்திலேருந்து அக்னி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்னங்க இது, இதெல்லாம் பயமாக இருக்குதுன்னு சொன்னால் இதுதான் சத்தியம். நீங்கள் இதை நினச்சி செய்ய வேண்டியதே இல்லை. அப்பனை கும்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்கள் உடம்புல நடந்துக்கிட்டே இருக்கும். ஒரு கால எல்லையில் இது எல்லாத்தையும் உங்கள் அனுபவ ரீதியாகவே உணர ஆரம்பிப்பீங்க. அதனால் அதுதான் ஐயா சொல்கிறாருங்க, ஆழம் உண்ட மிடற்றியம் ஆலவாயான். இந்த ஆலவாயனாருடைய சொக்கநாத பெருமானுடைய திருநீர் இவையெல்லாம் செய்யும் என்று சொல்கிறார். சிவாய நம, சிவாய நம.